ஆத்ம வணக்கம் ஐயா.
ஆத்மா வணக்கம்மா.
ஆனா ஒரு பெரிய மேலாட்டு அறிஞர் சொன்னதா சொல்றாங்க ஐயா, உலகத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட அறிவியல் கண்டுபிடிப்புகள்ல இந்திய நாட்டுல கண்டுபிடிக்கப்பட்ட இந்த யோகம்தான் மிகப்பெரிய கண்டுபிடிப்பு. என்ன அடக்க முடியாத மனசை அடக்க சொல்லி கொடுத்திருக்காங்க. அறிவின் தெளிவு, செயல்பாட சிறப்பா ஆக்க, எந்த சூழ்நிலையும் சிறப்பா நின்னு வாழறதுக்கு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. அதை நீங்க வந்து எங்களுக்கு சொல்லி தரீங்க.
இதை வந்துமா உலக நாட்டுல எத்தனையோ மதங்கள் இருக்குது. எல்லா மதங்களும் என்ன சொல்லுதுன்னா, மனிதன் எப்படி வாழணும், எப்படி இருக்கணும் அப்படின்றத மனுஷ வாழ்க்கைக்கு தேவையான எல்லா மதங்களும் சொல்லுது. ஆனா எல்லா மதங்களும் கடவுளை பத்தி படிக்குது, ஆனா கடவுளை பத்தி பார்க்கல. புரியுதா? எல்லா மதங்களுமே கடவுளை பத்தி படிச்சுன்னு இருக்குது, பேப்பர்ல இருந்த படிச்சுன்னு இருக்குது. ஆனா பிராக்டிக்கல் அதை போய் பார்க்க முடியல, அதுக்கு வழி தெரியல. ஆனா உலகத்திலேயே இந்து மதம் மாதிரி ஒரு மதம், புனிதமான மதம் எதுவும் கிடையாது. ஆனா இதை யாரும் வளர்க்கறது கிடையாது. மற்ற மதம்லாம் வளர்க்கப்படுது இல்லையா?
ஆமா.
ஒரு குரூப் என்ன பந்து வெடி கிடி வச்சு பயமுறுத்தி அதில் சேர்க்குது. ஒரு குரூப் என்ன பந்து பிஸ்கெட் கொடுத்து, துணி கொடுத்து, பொண்ணு கொடுத்து, வேலை கொடுத்து, படிப்பு கொடுத்து அதில் சேர்த்துக்குது. ஆனா ரெண்டும் கடவுள் வழிபாடே இல்லை. கடவுளை பத்தி படிக்கிறாங்க, ஆனா இவங்க கடவுள் அடையிறது இல்லை, அடையிறதுக்கு அதில் வழியும் இல்லை. ஆனா இந்து மதத்துல கடவுளை அடையறதுக்கு வழி வச்சிருந்தோம். இங்கிலாந்து நாட்டுல 50 வருஷத்துக்கு முன்ன உலகத்துல உள்ள அத்தனை நதி தண்ணியை எடுத்து வச்சிருக்காங்க. அதனுடைய காலத்துல அது ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டா அந்த தண்ணி அப்படின்னு இங்கிலாந்துல லேப்ல வச்சிருக்காங்க. ஆனா எல்லா நாட்டு தண்ணியும் ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு சுவை, ஒவ்வொரு நிறம், ஒவ்வொரு மாற்றங்கள் ஏற்படுது. ஆனா கங்கை நதியினுடைய தண்ணியும் வச்சுக்கிறான். அது 50 வருஷத்துக்கு முன்ன எப்படி வச்சானா இன்னைக்கும் அப்படியே இருக்குதான். அவன் என்ன சொல்றான் ஸ்டேட்மெண்ட், இமயமலையில எதுவோ ரகசியங்கள் அடங்கி இருக்குது. உலகத்துல எத்தனையோ நாடு இருக்குது, ஆன்மீக பூமின்னு எங்கன்னா ஒரு நாடு இருக்குதா? இந்தியா மட்டும்தான் ஆன்மீக பூமி. இப்ப அங்கேயும் தானே ஆன்மீகம், அங்கதானே கடவுள் வழிபாடு இருக்குது. ஆனா ஆன்மீக பூமின்னு சொல்ல முடியாது அது. ஏன்னா ஆன்மீக பக்தி பூமி எல்லா நாட்டிலையும் இருக்குது, ஆன்மீகம் எல்லா நாட்டிலையும் கிடையாது. இந்தியாவில மட்டும்தான் ஆன்மீகம் உண்டு. ஆன்மீகம்ன்றதுன்னா கீழே இருக்கிற பொருளை மேல எடுத்துன்னு போறது, அதுதான் ஆன்மீகம். அதை அடையும் போது தான் கடவுள் தெரியுறான். ஆனா இவன் போய் படிச்சுட்டு படிச்சுட்டு வர்றதால கடவுள் தெரியுது, மன நிம்மதி கிடைக்குது, மன சந்தோஷம் கிடைக்குது. ரெண்டாவது, இவன் ஆன்மீகம்ன்றது தனித்து செய்யுது, அவங்க பண்றதெல்லாம் கூட்டம் கூட்டி செய்யுது. கூட்டம் கூட்டி செய்யும் போது உறவுகள் கிடைக்குது. 4 பேர் உறவுகள், ஏழை வருவது, பணக்காரன் வருவது, எல்லாரும் உறவும் கிடைக்குது இல்லை. இதுல இருக்கிற உறவே எழுந்துருவேன், ஆனால் இறைவனை பார்ப்பேன், அதுல உறவுகள் கிடைக்கும், கடவுள் உறவு கிடைக்காது. இதுதான் வித்தியாசம்.
இன்னைய இளைஞர்கள் யோகம் கத்துக்கிறதுனால சிறப்பா முன்னேற முடியும்னு சொல்றீங்களாங்க?
ஆமா, முன்னேறதுன்னு ரெண்டு விஷயம் இருக்குது.
நிறைய பணங்கன்னு நான் பிச்சைக்காரனா இருந்துட்டு நிறைய பணங்கன்னு சேர்ந்து கார் பங்களாலாம் வாங்கிட்டேன்னா அது ஒரு முன்னேற்றம் இல்ல, அது உலக முன்னேற்றம். நான் இருந்த முட்டாள்தனத்தெல்லாம் இழந்து நான் அறிவாளியா நின்னேன்னா அது ஒரு முன்னேற்றம் இல்லையா? இந்த ஆன்மீகம்ன்றது முட்டாள்தனத்தை இழந்து அறிவாளித்தனத்தை கொள்றது ஆன்மீகம், அது முன்னேறுது. இறைவன் பேரறிவாளர், இறைவன் சாதாரண ஆள் கிடையாது. ஏன்னா நம்ம ஒரு பொருள் செய்யறோம், அந்த பொருள் நம்ம நினைக்கிற மாதிரி வரமாட்டேங்குது, அதுல ஏதேதோ வெண்ணுமா போயிட்டு நம்ம பிடிக்காதே போயிடுது. ஆனா இறைவனுடைய பேட்டர்ன் இருக்கு தெரியுமா? அற்புதமான கவிஞன், கலைஞன். நம்ம இந்த நாட்டுல போனாலும் ரெண்டு காலு ரெண்டு கை காது ரெண்டு மூக்கு எல்லாத்தையும் வச்சுக்கிறான். சரி, வேற நாடு அது இங்கிலாந்துல ஒரு காலு ஒரு கை வச்சிடலான்னு வைக்கல பாரு. ஏன்னா வேற்றுமை இல்லாத இறைவன். உலகத்துல இருக்கிற அத்தனை ஜீவராசிகளையும் ஒரே மாதிரி படைச்சான், உலகத்துல உள்ள அத்தனை மனிதர்களையும் ஒரே மாதிரி படைச்சான். அவன் எவ்வளவு பெரிய கலைஞன். அதனால என்ன பண்ணிட்டான், சாப்பிட்டுக்கணும் காது கேட்டுக்கணும் இருக்கணும். அதனால நான் டீ குடிச்சுனே இருக்கிறேன், நீ சொல்லிக்கினே நான் கேட்டுனேன்.
இந்த இதுல ஆன்மீகம்ங்கிறது கடவுள் சார்ந்தது மட்டுமல்ல, இது அறிவு சார்ந்தது. இந்த அறிவை அடைவதற்கு ஞான வழிகள் நம்ம பெரியவங்க இப்படி சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. இது நீங்க சொல்லி தரங்க ஐயா, சொல்லி தரீங்க எல்லாருக்கும். ஆனா பிற மதத்தவர்களும் பிற இனத்தவர்களும் அவங்களுக்கும் தனித்தனி கொள்கைகள் வச்சுட்டு இருக்காங்க. அவங்களும் இந்த நெறியின் மூலமா இந்த ஞானத்தை முழுமையா அடைய முடியுமா கத்துக்கிட்டு?
மதம்ன்றது மனுஷன் வச்சுக்கிறது. நேற்று வரைக்கும் ஒரு எஸ்சின்னு சொல்லுவான், அவன் இந்துன்னு சொல்லுவான். இன்னைக்கு போய் ஒரு வேற கிறிஸ்துவ மதத்துல சேர்ந்துருவான், எஸ்சி போயிடும் இல்லையா, இந்துவும் போயிடும், நான் ஒரு கிறிஸ்டினுங்க அப்படின்னு.
ஆமா.
இப்போ இது இயற்கையா வந்ததா செயற்கையா வந்ததா?
செயற்கை.
அப்போ இந்த மதங்கள் என்றது செயற்கை, இயற்கைன்றது உன் உடல் உன் மனம். இந்த இயற்கையோட நீ பயணம் பண்ண கத்துக்கணும். பணத்துக்கும் புகழுக்கும் சம்பந்தப்பட்டு நீ இதெல்லாம் போய் சேர்ந்தீங்கன்னா கடவுளை நீ பார்க்கவும் முடியாது, அறியவும் முடியாது. அதனால ஜாதி மதம்ன்றது கடவுளுக்கு கிடையாது. கடவுள் எந்த ஜாதி, கடவுள் எந்த மதம், இது எல்லாமே மத வழிபாடுல இருக்கிறவங்க யாருமே கடவுளை அறியாதவங்க, பக்தி அறிஞ்சவங்க. சரி, இப்படி வாழலாம், இப்படி வகுத்து கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு வாழறவங்க. ஆனா கடவுளை அடையணும்னு யாருமே இல்லை. கடவுளை அடையணுன்றது ஒவ்வொரு மதத்திலும் யாரோ ஒரு மகான் தோன்றுவோம். கிறிஸ்துவ மதத்திலையும் சில மகான்கள் இருக்கிறாங்க, முஸ்லீம் மதத்திலையும் சில மகான்கள் இருக்கிறாங்க, இந்து மதத்திலையும் சில மகான்கள் இருக்கிறாங்க. எல்லா மதத்திலையும் யாரோ ஒருத்தன் தோன்றுவான். ஆனா பெருவாரி பக்தியோட போயிடும். இந்து மதத்துல பெருவாரி மகானோட இருக்கும். ஆதியில ஒரு 1700 வருஷத்துக்கு முன்ன நபிகள் நாயகம் ஒரு மகான் வந்தார். ஐந்தாம் நபின்னு பேர் அவருக்கு. அவர் முன்னாடியே 4 நபிகள் இருந்தாங்க.
ஐந்தாம் நபின்னு பேர். அவர் எழுதுன குரான் 1700 வருஷம் தான் ஆச்சு. ஆனால் அந்த மகானுக்கு அப்புறம் அந்த மதத்துல ஒரு மகானா வெளிப்படலை யாரும். மதவாதியா இருக்கிறவங்க ஏராளமா, மகானா இல்லை இல்லையா? ஆனால் 2021 வருஷத்துக்கு முன்ன ஒரு மகான் இயேசு வந்தார். ஆனா 2021 வருஷம் ஆயும் ஒரு மகான் வரல. ஆனா மதவாதிங்க கோடிக்கணக்கில் வந்திருக்கிறாங்க. அப்போ மகான்கள் ஒவ்வொரு மதத்திலையும் தோன்றுனது உண்டு. ஆனால் இந்து மதத்துல அப்படி இல்லை. வருஷா வருஷம் ஒரு மகான் தோன்றிக்கினே இருப்பான். அப்படி வந்தவர் தான் வள்ளலார், அப்படி வந்தவர் தான் ரமணர், அப்படி வந்தவர் தான் ராமகிருஷ்ணர், அப்படி வந்தவர் தான் விவேகானந்தர். காரணம் என்ன அப்படின்னா, அந்த மகான்கள் கடவுளை அடைய வழி தேடி பயணம் பண்ணுவாங்க. அதனால அவங்க மகான்கள் ஆனோம். ஆனா இந்த மதவாதி புக்கோட நிக்கிறதால இவன் மதவாதியாவே நின்று போனான். ஆனா இதுல வந்து புக்கு தொடர்றதே கிடையாது மகான்கள். அவனை ஆராய்ஞ்சு அவன் மகான் ஆகிறான். அதனால இது அடிக்கடி மகான்கள் தோன்றின பூமி, தோன்றிக்கினே இருப்பாங்க. இன்னும் பல ஆயிரம் மகான்கள் வருவாங்க. ஆனா மற்ற மதத்துல வரமாட்டாங்க.